இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன சமையல்னு பார்க்கலாங்களா? நான் ரெடிமேட் பீஸா பன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாஸும் செஞ்சுருக்கேன், அதையும் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு பழுத்த பழம் நல்லா கலராக இருக்க தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஆரிகானோ இல்லை, ஆரிகானோ எல்லாமே நான் செஞ்சுருக்கேன். ஆரிகானோ இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆரிகானோ மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட அது ரெண்டுமே இல்லை. நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சாஸ் செஞ்சுருக்கேன். நீங்கள் இப்படி செய்யலைன்னா நீங்கள் ரெடிமேடாக கூட பீஸா சாஸ்ன்னு விற்கும், அது வாங்கி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதோடு வந்து ஒரு வெங்காயமும் ஒரு நாலஞ்சு சின்ன பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் பேஸ்ட்டாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதோடு வந்து நான் வந்து மிளகாய் இருக்குது பாருங்கள், காய்ந்த மிளகாய் வந்து அதை நல்லா மிக்சியில் நல்லா ட்ரையாக அடித்து எடுத்துக்கிட்டேன் கொர கொரப்பாக. அதையும் சேர்த்துக்குவோம். ரெண்டு ஸ்பூன் ஜீனி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கெட்டியாகணும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. நல்லா கிளறி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறதுனால வச்சுக்கோங்க, மூடி போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி சாஸ் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். கெட்டியானதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். சாஸ் வந்து நீங்கள் ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசர்னு சொல்லிட்டேன் சாரி, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மூணு தக்காளி பழத்துக்கு வந்து இவ்வளவு கிடச்சிருக்குங்க சாஸ் வந்து.
எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு ஆப்ஷன் வரும். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இப்போ நம்ம வந்து ரெடிமேட் பீஸா பன் எடுத்துக்குவோம். அதில் வந்து நம்ம தடவி அப்ளை பண்ணிக்குவோம். இது வந்து சாஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க. இந்த பன் வாங்கிட்டேனாக்கா வீட்டிலே செஞ்சு ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஈஸ்ட் இருந்தால் செஞ்சுக்கலாம், மைதா மாவும் ஈஸ்ட் இருந்துச்சுன்னா செஞ்சுக்கலாங்க. இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. சாஸ் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிக்கோங்க. இது மொசரலா சீஸுங்க, நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இந்த சீஸ் சேர்த்திங்கனாக்கா நல்லா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசு பெருசாக. அதையும் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை வந்து நம்ம எப்பயாவது பசங்களுக்கு வாங்கி செஞ்சு கொடுக்கலாங்க, அடிக்கடி கொடுக்காதீங்க. கேப்சிகம் வந்து கொஞ்சமாக நான் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ அவனில் தாங்க வைக்க போகிறேன். அவன் இல்லாட்டி நீங்கள் வந்து தோசைக்கல்லில் கூட வச்சுக்கலாம், குக்கரில் கூட வச்சுக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக தூவிக்கிறேன். ரொம்ப தூவிடாதீங்க, காரமாக இருக்கும்.
அது மேலே கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் சீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பத்து நிமிஷம் தாங்க ஆகும் அவனில் வைக்கிறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே ரெடிமேடாக இருக்கிறனால நம்ம வந்து டக்குன்னு எடுத்துடலாம். பத்து நிமிஷம்தான் ஆகும். மொசரலா சீஸ் சேர்த்துருக்கனால நல்லா நம்மளுக்கு மெல்ட்டாகி நல்லா வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.